செயலாளர் ஐசிடபிள்யூ. இப்போ இன்னைக்கு வந்து லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் அப்படின்னு ஒரு யூத்ஃபுல்லான ஒரு மூவி வரப்போகுது. அதை பற்றியான ஒரு ஷேரிங் தான் இன்னைக்கு. இந்த படம் வந்து யுரேகா லெபோரியன் அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ப்ரொடக்ஷன் வந்து டாக்டர் பாபு மோசஸ், யுஎஸ்ஏ. அவர் வந்து ப்ரொடக்ஷன், ஸ்டோரி, கீர்த்தனை பாடல்கள் எழுதியிருக்காரு. நம்ம மதிப்புக்குரிய பத்மஸ்ரீ திரு வைரமுத்து அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க அந்த படத்துக்கு. Cameraman, excellent cameraman Mahesh sir cameraman camera பண்ணியிருக்காரு. அது இதில் ஆடட் ஹீரோ ஹீரோயின் மிகப்பெரிய அந்த காலத்தில் வந்த அலைகள் ஓய்வதில்லை, அது மாதிரியான ஒரு கதை மிகப்பெரிய ஒரு வரவேற்பை உண்டாக்கியிருக்கு. குறிப்பா மத்திய இளைஞர் மத்தியில். இதை வந்து ஆடட் கேஆர் விஜயா, விண்டேஜ் ஆக்டர், அவங்க இந்த மூவில நடிச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் வந்து தேட்டர்ல பாருங்க. குறிப்பா இளைஞர்கள் எல்லாம் வரணும். இந்த படம் வந்து டாக்ஸ் அபவுட் இந்த ஜாதி மதம் வேற்றுமை இல்லாம பழக வேண்டும், குறிப்பா இளைஞர் மக்கள். அதே மாதிரி மற்ற மதத்தினர் மேலும் அன்பு காட்ட வேண்டும். குறிப்பா இளைஞரை பிரிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கதை இருக்கு. அதை தவிர நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது. அது சொன்னா இப்போ அந்த படம் வந்து சஸ்பென்ஸ் போயிடும். அதுல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னு, ரொம்ப யூத்ஃபுல்லான மூவி. ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து திரையரங்கில் கண்டு களிக்கும்படி நான் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். காதல்
லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம் திரையரங்கில் காண்போம்.
திரைப்படம் திரையரங்கில் காண்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.